அனைவருக்கும் வணக்கம். முருகனுக்கு பிடித்தமான கந்த சஷ்டி கவசம் எங்கே முதன் முதலில் பாடப்பட்டது என்பது தெரியுமா? வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்ற வாக்கியத்திற்கேற்ப உயிரூட்டுவது போல் மலைவாசஸ்தலங்கள் அனைத்திலும் முருகப்பெருமான் வீற்றிருந்து அருள் பாலித்து வருகிறார். அத்தகைய திருத்தலங்களில் தனிச்சிறப்புடன் விளங்கும் ஒரு திருத்தலம்தான் நம் சென்னிமலை. சென்னிமலையின் மகத்துவம் குறித்து சென்னிமலை பிள்ளை தமிழ், சென்னி ஆண்டவர் காதல், சென்னிமலையாக அந்தாதி, சென்னிமலை தலபுராணம், அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடல்கள் உள்ளிட்ட பழந்தமிழ் நூல்கள் பெருமையாக கூறுகின்றன. புராணமும் வரலாறும் ஒன்றிணையும் இந்த தலத்தில் நிகழ்ந்த அதிசயங்கள் இன்று வரை பக்தர்களை வியக்க வைக்கின்றன. முன்னொரு காலத்தில் அனந்தன் என்ற நாகத்திற்கும் வாயுதேவனுக்கும் இடையே யார் பலசாலி என்ற போட்டி ஏற்பட்டது. அதன் போது மேருமலையை நாகம் இறுக்கி பிடிக்க வாயுதேவன் பலமாக காற்று வீசியதால் அந்த மலை உடைந்து பல பகுதிகளாக சிதறியது. அந்த சிதறிய மலையின் சிகரப்பகுதி பூந்துறை என்ற இடத்தில் விழுந்ததே இன்றைய சென்னிமலையாகும். இத்தலம் சிரிகிரி, புஷ்பகிரி, மகுடகிரி என்ற பல பெயர்களாலும் அழைக்கப்படுகின்றது. ஒரு காலத்தில் சென்னிமலையில் தினமும் மேய வந்த ஒரு காராம் பசு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தானாகவே பால் சொரிவதை அதன் உரிமையாளர் கண்டார். சந்தேகம் அடைந்த அவர் அந்த இடத்தை தோண்டி பார்த்த பொழுது அழகிய முருகப்பெருமானின் திருமேனி வெளிப்பட்டது. அந்த திருமேனியே இன்று சென்னிமலை ஆண்டவராக அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இத்தல மூலவர் நவகிரகங்களில் செவ்வாய் அம்சமாக விளங்குகிறார். இங்கு நடைபெறும் அபிஷேகங்களில் ஒரு அதிசயம் உள்ளது. தினந்தோறும் பால் தயிர் கொண்டு அபிஷேகம் செய்தாலும் அந்த தயிர் ஒருபோதும் புளிப்பதில்லை. உலகில் வேறு எந்த கோவிலிலும் இல்லாத இந்த அதிசயத்திற்கு இன்று வரை அறிவியல் விளக்கம் இல்லை. சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பு அடிவாரத்திலிருந்து இரட்டை மாடு வண்டி தானாகவே மலையேறி கோவிலை அடைந்து மற்றொரு வியப்பூட்டும் நிகழ்வாகும். இதன் காரணமாகவே தினம்தோறும் பொதிக்காளைகள் மூலம் திருமஞ்சன தீர்த்தம் மலைக்கோவிலுக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. இவ்வழக்கம் உலகில் வேறு எந்த முருகன் தலத்திலும் கிடையாது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமானுக்கு அனைத்து இடங்களிலும் ஓங்கி ஒலிக்கும் ஒரு வார்த்தை அரோகரா. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலிலே தேவராய சுவாமிகளால் கந்த சஷ்டி கவசம் முதன் முதலில் பாடப்பட்டு அரங்கேற்றப்பட்ட தலமாகும். சிரிகிரி வேலவன் என்று கவசத்தில் போற்றப்படும் இத்தல முருகன் மிகவும் சக்தி வாய்ந்தவர்.
இக்கோவிலில் சஷ்டி கவசத்தை 36 முறை பாராயணம் செய்யும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். தேவராய சுவாமிகள் கந்த சஷ்டி கவசத்தை சென்னிமலை முருகன் பெருமான் மீது பாடி இக்கோவிலில் அரங்கேற்றினார். சஷ்டி கவசத்தில் வரும் சிரகிரி வேலவன் என்னும் வரிகள் சென்னிமலை முருகனையே குறிக்கின்றன. மலை மீதுள்ள முருகனை சிரகிரி வேலவன் என்றும் பிற்காலத்தில் வந்தவர்களை இந்த மலைக்கு சென்னிமலை என்றும் பெயர் வைத்தனர். சென்னிமலையில் சஷ்டி கவச கூட்டு பாராயணம் கந்த சஷ்டி விழா நாட்களில் சிறப்பாக நடைபெறுகின்றது. சென்னிமலை முருகனை வணங்குவது, சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வது தீவினைகளை அகற்றி நல்வழி காட்டும் என நம்பப்படுகின்றது. இந்த அரிய தகவலை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பிரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் கந்த சஷ்டி கவசம் முதன் முதலில் எங்கு பாடப்பெற்றது மற்றும் சென்னிமலையின் ரகசியங்கள் பற்றியும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.